புதுச்சேரி நகராட்சி முருங்கப்பாக்கம் அங்காளம்மன் நகர் மூன்றாவது பிரதான சாலைக்கு U வடிவ வாய்க்கால் கூடுதல் பணிக்கு ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு புதுச்சேரி நகராட்சி மூலம் இன்று அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் திரு பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் திரு எம் கந்தசாமி, செயற்பொறியாளர் திரு ஏ சிவபாலன், உதவி பொறியாளர் திரு டி வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் திரு ஜி ஞானசேகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள், என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சரி, அடுத்த வாங்கிக்கோ.
கை கை கை
ஆ, கையை வைக்கலைங்க.
அப்படியே அப்படியே கேமரா மேலே இருந்தா.
நான் இல்லைங்கண்ணா. ஏங்க நீங்க லேடிஸ் எல்லாம் போங்க போங்க. ஜென்ஸுங்களாம் இருக்காங்க. அண்ணா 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 புரியுங்க புரியுங்க. வெயிட் பண்ணுங்க. இங்க போ அண்ணா, கைவிண்ணா வைண்ணா. ஆ வச்சுங்கண்ணா, வந்து புதுசாக வாங்க.
வாப்பா.
ஓகே ஓகே, வாங்க
ஒரு தட்டுல இந்த சாக்லேட்டை கொட்டி குடுக்க சொன்னேன் எல்லாருக்கும்.
வாங்க, வைக்காதவங்க வாங்க.
கமிஷனர் சார் உட்கார வச்சுட்டு பாருங்க, என்கிட்ட நிக்காது. வந்து நீங்க தான் பாருங்க.
ஆ டாக்டர் முஸ்லீம்.
வாமா வாமா
இன்னும் புதுசாக இருக்குது குரல். ஆ குரல் புதுசாக இருக்குது.
வாமா வாமா இங்க வாமா. வா வாங்க வாங்க வாங்க
பழைய குரல் தான், ஒரு நாற்பது வருஷம் ஆகி போச்சு.
வாமா, பாய் விட்டம்மா, வாங்க வாங்க வாங்க.
எடுக்கிறேன்னா
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க,
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
சரி.
எடுக்கலாம் வாயா.
அப்படியே கை வச்சுக்கணும், வாங்கண்ணா.
தள்ளி இருக்குண்ணா.
வேணாம் வேணாம் வேணாம். கல் வச்சேண்ணா பரத்தனா வா, அண்ணா, வா, கிட்ட போ. அவரு போய் உள்ள போ, உள்ள போ. அண்ணா புடி. அண்ணா பரதண்ணா அப்படியே புடி.
வா வா வாங்க வாங்க
அண்ணா இங்க போண்ணா. அண்ணா பா, நான்
கை வைங்கப்பா.
ஓகே.
அதான் முகம் தெரியும்.
நீ வைக்கணுங்க, கடையில் போடுங்க. மழையில மொழி போச்சு.
அண்ணா ஒன்று தானே, வேற என்னக்கா? ஒன்று தானே. வாப்பா ஏப்பா
பிடபிள்யூ
அண்ணா இது லைவ்ண்ணா. அண்ணா கை வைங்கண்ணா. வா வாப்பா வா. நான் பூ எடுடா. எல்லாமே எல்லாமே போதும்.
நான் கிளம்பி இல்லை, பேச பேச சொல்லு, பேசி சொல்லு. அப்படியே வந்து.
சரி, நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு நாலு வருஷமா நான் வந்து எம்எல்ஏ ஆகிக்கிறோம். அதுக்கு முன்னாடி தான் நம்ம இந்த நகர் மேல நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு அறியாமல் நமக்கு ஒரு அக்கறை இருக்குது. அதை நம்ம வந்து சிறப்பாக பண்ணிட்டு அந்த வகையில் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து யூட்ரியன் வாய்க்கா மட்டும் இந்த மெயின் ரோட்ல இருந்து அந்த பெரிய வாய்க்கால் கொண்டு விட்டு அந்த தம்பி வெங்கடேஷ் இருப்பார், அவங்க அவங்க வீட்டு வரலும் போயிடும்.
கேட்ட போற மாதிரி இருக்குது. நான் போயிட்டு
சைடு வாய்க்கால அடுத்து வரும். ஏன்னாக்கா இது வந்து எம்எல்ஏ நிதியிலேருந்து போடுறோம். ஒரு போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அளந்துருப்பாங்க. இப்போ எல்லாமே வாய்க்கால இங்கே அளக்குறாங்க. அந்த இது வந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் டிசம்பர்ல உங்களுக்கு வந்து படைச்சிட்டு ஜனவரியில் நம்ம வேலையை தொடங்கும். அது வந்து மாற்று நபார்டுல வந்து கடன் வாங்குறோம். வந்து இன்னைக்கு நம்முடைய ஐயா ரங்கசாமி ஐயா தலைமையில் இருக்கக்கூடிய அரசு வந்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய அனைத்து திட்டங்களும் அடிப்படை வசதிகளை இன்னைக்கு வந்து சிறப்பாக செஞ்சுக்கிறாங்க. அந்த வகையில் வந்து நம்முடைய புதுச்சேரி அரசுடைய நகராட்சியினுடைய ஆணையர், அது மட்டும் இல்லாமல் இஇ, ஏஇ, ஜேஇ, நம்மளுடைய நகராட்சியில் ஊழியர் அனைவரும் வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒவ்வொரு திட்டங்களும் நம்ம நகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து இடத்துல ரோடு போகிறதுக்கு, சா அதாவது வந்து வாய்க்கா கட்டுறதுக்கு நமக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாம் வந்து ஒரு இதில் கூட போட்டுதாங்க, தினகரன் பேப்பரில் கூட போட்டுதாங்க, நம்மளுடைய தொகுதி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் வந்து இது போல உள்ள நம்மளுடைய ஆபீஸருடைய ஒத்துழைப்பு தான். இதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அவங்க முகத்துதிக்காக பேசல, அவங்களுடைய ஒத்துழைப்போட தான் நாம வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும். நம்மளுடைய தொகுதி அரியாப்பம் தொகுதி ரெண்டாவது இடத்துல வந்ததுக்கு ஒரு காரணம் நம்மளுடைய அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு. இன்னைக்கு வந்து நமக்கு அதிகாரிகள் நமக்கு வந்து சிறப்பாக பண்றதோடு தான் நம்ம இப்படி ஒரு நிகழ்வுலாம் பண்ண முடியுது. இந்த நிகழ்வை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அதிகமா இருக்குன்னு தான் நம்ம சொல்ல வரல. ஏன்னாக்கா அந்த மழை தண்ணியில வந்து நீங்க கஷ்டப்படும் போது கஷ்டமா தான் இருக்குது. ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த மழையில ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு பத்து நட மண் அடிட்டு கூட சாரை கேட்டு இருந்தோம். அதுக்கான கோப்புலாம் வந்து கையெழுத்தாகி அதே மாதிரி அந்த மழைக்கெல்லாம் சார் வந்து போட்டு கொடுத்தாரு. அவங்களும் வந்து சிரமம் எடுத்தா பாருங்க. சில வந்து சங்கடங்கள் வந்து இருக்கு. ஆபீஸ்ல வந்து எடுத்த உடனே கையெழுத்து போட்டு கொடுக்கக்கூடிய
எவனா கேட்டானா நான் சொல்றேன்.
ஏய், இல்ல இல்ல இல்ல, அதுதான் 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 சொல்றேன்ல, அதுதான் அது செஞ்சு தராங்க. சில வந்து ஆபீஸ்ல வந்து நம்ம செய்யக்கூடிய வந்து செயல்பாடு வந்து உடனே செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து கம்மி. ஏன்னா ஒரே டைம்ல போடுறது இது வந்து நிதி சம்பந்தப்பட்டது. அந்த நிதி வந்து கரெக்டா போகுதானன்றது ஆபீஸ் அரசியல்வாதி சொல்லிட்டு போயிட்டா நாளைக்கு ஆபீஸ் தான் பதில் சொன்னோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க கோப்பெல்லாம் எழுதி நம்மளுக்கு கொண்டு வந்து தரணும். இப்போ மழை பெய்யறதுனா கட்டாயம் நிச்சயமா நம்மளுக்கு வந்து அந்த மண்ணை அடிச்சு கொடுப்பாங்கன்றது இவங்க கமி- கமிஷனர் சார் அன்னைக்கே கூப்பிட்டு சொல்லிட்டாரு. ஈ கிட்ட கூப்பிட்டு சொன்னாரு, முதல்ல வந்து அதை செய்யுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நான் சார் கிட்ட சும்மா அந்த ரெண்டு தடவை அப்படி நடந்து காட்டி விட்டுறேன். அவங்க பார்த்துனா
மறைக்காத, மறைக்காதீங்க.
வாங்க. ஏன்னா ஊர் சார்பு கமிஷன் கொண்டு போடுங்க. ஓகே, முடியும் முடியுங்க முடியுங்க. அங்க மீட்டிங் ஒன்று இருக்குது, கமிஷனரை பாருங்க நீங்க. ஏம்பா ஏன்னா பாசனா
அது என்னதுங்க? ஆ, அது டூ டுவெண்ட்டிங்க.
அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு சூழ்நிலை கேட்டு வாங்க.